Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
जय सद्गुरुनाथ महाराज की जय। हरि बोलो राधे कृष्ण माई की जय। दत्त दिगंबर சுவாமி கி ஜெய். ஜெய் சாய்ராம். குருநாதருடைய பரம கருணையினால உங்க எல்லாருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நம்ம தமிழ்நாட்டிலேயே முதன்முறையா ஒரு திருக்கல்யாண வைபவம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நடக்க இருக்கு. அந்த திருக்கல்யாண வைபவம் நம்ம தமிழ்நாட்டிலேயே முதன்முறையா நடக்குது. இப்ப நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ராதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், காத்தவராய சுவாமி கல்யாணம், பத்மாவதி ஸ்ரீனிவாச கல்யாணம், இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பார்த்திருக்கலாம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல திருவாரூர் மாவட்டத்துல கூத்தனூர்னு ஒரு சேத்திரம், அற்புதமான சேத்திரம், பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க அதை, அந்த ஊர் பேரை. அந்த ஊர்ல மகா சரஸ்வதி அம்பாள் சேத்திரம், அது அம்பாள்புரி சேத்திரம்னு அந்த சேத்திரத்துக்கு பேர். அந்த அம்பாள்புரி சேத்திரம் ஆகிய கூத்தனூர்ல நம்ம சச்சிதானந்த சத்குரு சாய்நாதருக்குன்னு ஒரு அற்புதமான துவாரகாமாயி ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தை பத்தின ஏகபோகமான விஷயங்களை நம்மளுடைய சேனல்ல நிறைய கொடுத்துருக்கோம். அந்த அற்புதமான வைபவம் நிறைந்த ஆலயத்துல தான் ஸ்ரீ அனகாலட்சுமி சமேத பிரபு தத்தாத்ரேய சுவாமியினுடைய திருக்கல்யாண வைபவம், அதனுடைய பத்திரிகை தான் இது. இந்த திருமணம் வந்து ரொம்ப அற்புதமான முறையில சுவாமியுடைய கருணையினால நடக்க இருக்கு. பொதுவா இந்த சங்கல்பம் ஏன் உருவானுச்சு அப்படின்னா, போன வருஷம் அடியனுக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்னன்னா, இங்க பக்கத்துல நன்னிலம் சேத்திரத்துல ஸ்ரீ ஹனுமன்தாஸ் சுவாமிகள்னு சொல்லக்கூடியவர் எப்பொழுதும் வருஷா வருஷம் பத்மாவதி ஸ்ரீனிவாச கல்யாணம் பண்ணுவார். அடியன் போன வருஷம் அங்க போய் உட்கார்ந்து நம்ம பாபா கோவில்ல இந்த மாதிரி ஒரு கல்யாண வைபவம் பண்ணா இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அந்த பலன் அடைவாங்களே. ஏன்னா எல்லா ஊர் மக்களும் ஒரு இடத்துல வந்து கலந்துக்கிறதுன்றது முடியாது. அந்தந்த ஊர்ல நடந்தாதான் அந்தந்த ஊர் மக்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கும் தானே. அப்படி எந்த ஊர் மக்களுக்கு யார் அந்த பாக்கியத்தை கொடுக்கறது? அடுத்த வருஷம் நம்மளால பண்ண முடியுமா, நம்ம பண்ணலாமா, அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா பாபாவுடைய பரம கருணையை பாருங்க. போன வருஷம் சங்கல்பம் ஆணுச்சு, இந்த வருஷம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அது சங்கல்பமாவே ஆகி இன்னைக்கு யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்றத சுவாமி கிட்டே விட்டாச்சு. நம்ம யாரு திருமணம் பண்றதுக்கு? அப்ப சுவாமியுடைய அனுகிரகத்தினால அனகாலட்சுமி தேவிக்கும் ஸ்ரீ தத்தாத்ரேய சுவாமிக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்றது குருநாதருடைய அனுகிரகமா போச்சு. அந்த அனுகிரகத்துக்கு ஏற்றாற் போல அடியன் கூட ரொம்ப வருஷமா பழகி கொண்டு பாபாவனுடைய வைபவங்களை சத்சங்கமான முறையில என்ன கூட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பெங்களூரை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் சொல்லக்கூடிய சாய்ராம கூட மனதிலையும் இந்த மாதிரி ஒரு கல்யாண வைபவம் பண்ணலாம், எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்குன்னு அவரு சொல்ல, அடியனுக்கும் அந்த ஆசை இருக்குன்னு சொல்ல, சரி பண்ணுவோம், எங்க பண்ணுவோம்னா எங்க பண்ணுவோம் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம கூத்தனூர்ல ஒரு அழகான இடம் இருக்கு, நம்ம பாபா கோயில் இருக்கு, சன்னிதானத்துல நிறைய பக்தர்கள் வந்து உட்கார்ந்து அதை அனுபவிக்கலாம். ஏன்னா ராதாகிருஷ்ணமாய் அம்மாவுடைய ஃபங்க்ஷன்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல, பாபாவுடைய ஃபங்க்ஷன்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதுல இந்த இடத்துல அந்த வைபவத்தை பண்ணலாம் அப்படின்னு தீர்மானிக்கும் பொழுது அதற்கான செலவுகள் நாங்க வந்து பண்றோம் அப்படின்றத அவர் ஏற்றுக்கொண்டார். அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரியதான விஷயம். ஏன்னா ஒரு திருக்கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸி இல்லை, கொஞ்சம் நெஞ்ச செலவாகுது, அதிகமா செலவாகும். ஆனா அது எல்லா பொறுப்புகளையும் குருநாதரே ஏற்றுக்கொண்டார். எனக்கு கவலை விட்டுச்சு. சில விஷயங்கள் நம்ம பண்ற மாதிரி இருந்தாலும் உழைப்புன்றது நம்ம தானே பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ற மாதிரி இருந்தாலும் பொருளாதார ரீதியா சுவாமி ஒரு குறையும் வைக்கல இப்ப. அதன்படியா இந்த திருமண வைபவத்தை என்னைக்கு வா பண்றது அப்படின்னு யோசிக்கிறச்ச ஆவணி மாசம் 23ஆம் தேதி, இது ஆவணி மாசம் 23ஆம் தேதி சரிங்களா? இங்கிலீஷ்ல செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, அதாவது 8/9/2024 வருஷத்துல நடக்கணும்ன்ற மாதிரி திருமணம் ஆனுச்சு. ஆக மொத்தத்துல ஆவணி மாதம் 23ஆம் தேதி, நல்லா காது கொடுத்து கேட்டுக்கங்க, ஆவணி மாசம் 23 தமிழ் வருஷத்துல தமிழ்ல பாக்குறோம். ஆங்கிலத்துல 8/9/2024, 9வது மாசத்துல 8ஆம் தேதியில இந்த திருக்கல்யாண வைபவம் ரொம்ப கோலாகலமான முறையிலையும் பிரம்மாண்டமான முறையிலையும் நடக்க இருக்கு. அத்தனை அடியார்களும் அவசியம் கலந்து கொள்ளணுங்கிறத பிரார்த்திக்கிறேன். இந்த யூடியூப் மூலமா பார்க்கக்கூடிய உங்க எல்லாருக்காகவுமே அடியன் பிரார்த்தனை வைக்கிறோம், சங்கல்பமும் வைக்கிறோம். முடிஞ்சா நீங்க எல்லாருமே இந்த திருக்கல்யாண வைபவத்துக்கு வந்து அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தை பெற்றுட்டு போகணுங்கிறது அடியனுடைய வேண்டுதல்.
நம்ம தமிழ்நாட்டுல தத்தாத்திரேய சுவாமிக்குன்னு ஒரு அனுகூலமான கஷேத்திரமா காஞ்சிபுரத்துல மேல் சுருணைன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு வைபவம் நிறைந்த பீடம் ஒண்ணு உருவாயிருக்கு. அங்க தத்தாத்திரேய சுவாமியினுடைய எல்லா அவதாரங்கள் ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேய சுவாமியா அங்க இருக்கார். அனகாலட்சுமி தேவி கூடவே இருக்கார். ஆகையினால அவ்வளவு உயர்ந்ததான வைபவம் நிறைந்த தத்தாத்திரேய சுவாமிக்கும் அந்த சுவாமியினுடைய யோக சக்தியின் வடிவமாகிய அனகாலட்சுமி தாயாருக்கும் இந்த அற்புதமான முறையில இந்த அற்புதமான அம்பாள் புரின்னு சொல்லக்கூடிய 34 கூத்தனூர்ன்ற கஷேத்திரத்துல நடக்க இருக்கிற இந்த திருக்கல்யாண வைபவத்துக்கு உங்க எல்லாரையும் அவசியம் வாங்க அப்படின்னு சொல்லி அடியன் அழைப்புதல் கொடுக்கிறேன். இந்த அழைப்புதலை வந்து அடியன் நேர்ல வந்து உங்களுக்கு நான் அடியன் கொடுத்து உங்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறத தயவு செய்து மனதுல பாவித்து கொண்டு அடியனுடைய இந்த அழைப்புதலை எல்லா அடியார்களும் ஏற்றுக்கொண்டு வரணுங்கிறத இந்த சமயத்துல அடியன் வேண்டிக்கிறேன். குருநாதருடைய கருணை இந்த திருக்கல்யாண வைபவத்தினுடைய அதீதமான சிறப்புகளை இந்த திருக்கல்யாணத்தை பண்ணி வைக்கக்கூடிய பட்டாச்சாரியர் ஸ்ரீ ஹனுமான்தாஸ் சுவாமிகளை விவரிப்பார். அதுக்குன்னு ஒரு வீடியோ செப்பரேட்டா வரப்போகுது. அந்த வீடியோல இந்த திருக்கல்யாண வைபவத்துல கலந்து கொண்டா என்னென்ன சிறப்புகள் இருக்கு, என்னென்ன மகா பாக்கியங்கள் கிடைக்குன்றதெல்லாம் அவர் விவரிப்பார். அவசியம் எல்லா அடியார்களும் கலந்து கொள்ளுங்க. மேற்கொண்டு இந்த திருக்கல்யாண வைபவத்துல சீர்வரிசை எடுக்கிறதுன்னு ஒண்ணு உண்டு. பொண்ணு மாப்பிள்ளைனாலே சீர்வரிசை எடுப்பாங்க தானே. அந்த சீர்வரிசை எடுக்கக்கூடிய மகா பாக்கியத்தையும் குருநாதர் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல இருந்து சீர்வரிசையை மேலத்தாளத்தோட பொண்ணு மாப்பிள்ளைக்கான சீர்வரிசை அழகா எடுத்துட்டு வந்து வைபவம் நிறைந்த திருமணத்துல வந்து சமர்ப்பிக்க போறாங்க பாபாவுடைய பக்தர்கள் எல்லாருமே. ஆகையினால பாபாவுடைய பக்தர்களும் சரி, தத்தாத்திரேய சுவாமியினுடைய பக்தர்களும் சரி, அவசியம் இந்த திருக்கல்யாண வைபவத்துக்கு வந்து குருநாதருடைய பரம கருணையையும் ஆதி குருவாகிய தத்தாத்திரேய சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் பெறணுங்கிறத வேண்டிக்கிறேன். குருவே சரணம், குருநாதா சரணம். ஓம் சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். போலோ தத்தாத்ரேய சுவாமி கி ஜெய்.